ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகும் அதிர்ச்சி சம்பவங்கள். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து ஒப்பாரி வைக்கும் மு க ஸ்டாலின். amithsha போடும் பகீர் திட்டத்தால் கொந்தளிக்கும் கோபாலபுரம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி இல்லை என்பதனால் மு க ஸ்டாலின் ரொம்பவே தில்லாக பேசிக் கொண்டு வந்தார். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென்று அதிமுக பாஜக கூட்டணி உருவானது மு க ஸ்டாலின் தலையில் இடி விழுந்தது போல் ஆகிவிட்டது. அதிலும் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று amithshaவை சந்தித்துவிட்டு திரும்பியதும் தமிழகம் வந்த amithsha மீடியாக்களை அழைத்து வெளிப்படையாகவே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டார். இதன் காரணமாக திமுக கூட்டணியே தற்போது உச்சக்கட்ட அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. அந்த இடத்தில் அதிமுக பாஜகவுக்கு என்ன அத்தனை பெரிய வாக்கு வங்கியா இருக்கிறது என்று சிலர் கேட்பார்கள். தற்போதைய நிலவரப்படி அதிமுகவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரை வாக்கு வங்கி இருக்கும் நிலையில் பாஜகவின் வாக்கு வங்கி சட்டமன்ற தேர்தலில் இருபது சதவீதத்தை எட்டி பிடிக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க பாஜக பரவலாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு தகவலை திமுகவின் உளவுத்துறையே மு க ஸ்டாலினுக்கு கொடுத்திருப்பதால் பதற்றம் அடைந்திருக்கிறார். அதனால் தான் எப்போது தமிழகம் வந்து amithsha கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டு சென்றாரோ அதிலிருந்து மு க ஸ்டாலின் தொடங்கி அத்தனை திமுகவினரும் இந்த கூட்டணி குறித்தே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினுக்கு பயம் வந்துவிட்டது. இன்னும் சொல்ல போனால் இது குறித்து அவர் வெளிப்படையாகவே ஒப்பாரி மட்டும்தான் வைக்கவில்லை. அந்த அளவுக்கு எந்த மேடையில் ஏறினாலும் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி மு க ஸ்டாலின் பேசாத நாளே இல்லை. அதோடு பாஜகவுடன் ஏன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் பேசி வருகிறார். இதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தாலும் மு க ஸ்டாலினுக்கு என்ன, இவர் காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருப்பதற்கு நாங்கள் ஏதாவது விமர்சனம் செய்கிறோமா? நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கின்றோம். இதை ஏன் இவர் ஒவ்வொரு நாளும் விமர்சனம் செய்ய வேண்டும்? அப்படி என்றால் மு க ஸ்டாலினுக்கு எங்கள் கூட்டணி மீது அளவு கடந்த பயம் ஏற்பட்டுள்ளது. அந்த பயத்தின் வெளிப்பாடுதான் அவர் தினம் தினம் எங்கள் கூட்டணியை விமர்சிக்கிறார் என்று மீடியா பேட்டியில் தெரிவித்து வருகிறார். அந்த அளவுக்கு திமுகவின் உளவுத்துறையே தமிழ்நாட்டில் அதிமுக அளவுக்கு பாஜகவும் வளர்ந்து விட்டதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதோடு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வாக்கு வங்கி மட்டுமின்றி அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் வாக்கு வங்கியும் பெரிய அளவில் குறையப் போகிறது. அதன் காரணமாகவே தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தான் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக திரைமறைவில் டாக்டர் ராமதாசுடன் மு க ஸ்டாலின் டீல் போட பேச்சுவார்த்தை நடத்துகிறார். ஆனால் அதை கேள்விப்பட்டு அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவோம், திமுகவை நம்பி நாங்கள் இல்லை என்று திருமாவளவன் கூறி வருகிறார். அதனால் திமுக கூட்டணிக்குள் டாக்டர் ராமதாஸ் சென்றால் திருமாவளவன் வெளியேறி விடுவார் என்பது உறுதியாகிவிட்டது. அப்படி ஒரு கட்சி வெளியேறிவிட்டாலே திமுக கூட்டணியின் கதை முடிந்துவிடும். இப்படி பாமக பக்கம் மு க ஸ்டாலின் திரும்பி நிற்பதற்கு காரணமே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததுதான். இப்படி ஸ்டாலின் பயந்து கிடப்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக தங்களது பிரச்சாரத்தில் modi வேண்டுமா மு க ஸ்டாலின் வேண்டுமா என்கிற ஒரு அதிரடி பிரச்சாரத்தை கையில் எடுக்கப் போகிறார்களாம்.
அதோடு தமிழ் தமிழ்நாடு என்று வார்த்தை வார்த்தை பேசும் மு க ஸ்டாலின் இதுவரை தமிழ்நாடு மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார், தமிழை வளர்க்க அவர் என்ன முயற்சி செய்திருக்கிறார் என்பது குறித்தும் மக்களிடத்தில் தீவிர பிரச்சாரம் செய்ய போகிறது பாஜக. அதே சமயம் பிரதமர் modi குஜராத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழ் மொழிக்கு என்னென்ன பங்காற்றி இருக்கிறார், தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் என்பதையும் பட்டியல் போட போகிறார்கள். அதோடு ரேஷன் கடைகள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, கோதுமை போன்ற இலவசங்களை கொடுத்து வரும் modi இன்னும் என்னென்ன நலத்திட்டங்களை எல்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு கொடுக்கிறார் என்பதையும் பாஜக பட்டியல் போட போகிறது. அந்த வகையில் மோடியா ஸ்டாலினா யார் பெஸ்ட் தலைவர் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று தீவிர பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். அதோடு பெண்களுக்கு மு க ஸ்டாலின் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் நிலையில் பாஜகவோ டெல்லியை போன்று இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பதற்கும் திட்டமிட்டு வருகிறது. அதனால் இந்த முறை பாஜக எடுக்க போகும் அரசியல் யுக்தி மு க ஸ்டாலினை அடித்து காலி பண்ண போகிறது. இப்படி டெல்லி பாஜக தமிழ்நாட்டில் ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை கையில் எடுக்கப் போவதுதான் மு க ஸ்டாலினுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. டெல்லியில் கெஜ்ரிவாலை வீழ்த்தியது போன்று தன்னையும் வீழ்த்தி விடுவார்களே என்கிற கலக்கத்தில் இருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரை பெரிதாக அரசியல் செய்ய மாட்டார். இரண்டு ஒரு வார்த்தை பேசிவிட்டு போய்விடுவார். ஆனால் டெல்லி பாஜகவை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதற்காக எந்த அளவுக்கும் இறங்கி சென்று அடிப்பார்கள் என்பதும் மு க ஸ்டாலினுக்கு தெரிந்துவிட்டது. அதனால்தான் அதிமுகவுடன் பாஜக சேர்ந்ததோடு amithsha தமிழ்நாட்டுக்கு குறிவைத்து விட்டதால் அவர் ரொம்பவே பயந்து கொண்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால்தான் பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைத்து விட்டாரே என்று தனது ஆதங்கத்தை ஒவ்வொரு நாளும் அவர் கொட்டி தீர்த்து வருவதாகவும் சொல்கிறார்கள். மேலும் கடந்த காலங்களில் பாஜக நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சியாக இருந்தபோது மு க ஸ்டாலினுக்கு அச்சம் ஏற்படவில்லை. ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக மட்டும் பனிரெண்டு சதவீதம் ஓட்டுகள் பெற்ற நிலையில் திமுகவின் ஓட்டு எட்டு சதவீதம் காணாமல் போயிருந்தது. இந்த முறை பதினைந்து சதவீதமாக உயரப்போகிறது. இதனால் பாஜகவின் வாக்கு வங்கியும் இருபது சதவீதத்தை எட்டி பிடிக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்வதால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டெல்லி மேலிடம் பெரிய அளவில் இறங்கியடிப்பார்கள் என்கிற அச்சம் மு க ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாராகி கொண்டு வருவதோடு அவர் விஜய் பக்கம் செல்வதற்கு முடிவெடுத்திருக்கிறார். அப்படி சென்றால் அவர்களும் திமுகவின் ஓட்டுகளை தான் பிரிப்பார்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி கண்டிப்பாக அதல பாதாளத்தில் விழுந்துவிடும் என்பது தெரிந்துவிட்டது. அதோடு மு க ஸ்டாலினை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுக்க மாட்டேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். இதன் காரணமாகவும் அந்த கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிகா கட்சிகளும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதனால் இந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி விஜய் பக்கம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகரித்து விட்டது. அப்படி விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் அந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தோல்விதான் என்பதை தேர்தலுக்கு முன்பு உறுதிப்படுத்தி விடலாம் என்பதுதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்லும் கருத்தாக உள்ளது.
அதனால் அடுத்தடுத்து amithsha தமிழ்நாட்டுக்கு வந்து தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுக்கும் போது அது மு க ஸ்டாலினை இன்னும் பெரிய அளவில் கதறவிடக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கும் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது அதிமுகவை நினைத்து மு க ஸ்டாலினுக்கு எந்த அச்சமும் இல்லை. பாஜக தமிழ்நாட்டுக்குள் வந்துவிட்டதே, amithsha வந்துவிட்டாரே என்பதனால் தான் அவர் ஒவ்வொரு நாளும் தனது பதற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, கழிவறைக்கு annadurai கக்கனின் பெயரை வைப்பதா? திமுகவின் தரம் தாழ்ந்த செயலை கண்டித்த annamalai. தமிழகத்தில் எந்த அரசு அலுவலகங்கள், நிறுவனங்களை எடுத்துக்கொண்டாலும் அங்கே கருணாநிதி, மு க ஸ்டாலின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது. பெரும்பாலான அரசு துறைகள், சாலைகளுக்கு கருணாநிதியின் பெயரை தான் வைக்கிறார் ஸ்டாலின். ஆனால் kovai மாநகராட்சியில் உள்ள ஒரு கழிப்பறைக்கு திமுகவின் முன்னாள் முதலமைச்சரான annadurai மற்றும் முன்னாள் அமைச்சர் kakkan ஆகியோரின் பெயரையும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் kovai மாநகராட்சியில் உள்ள ஒரு கழிப்பறைக்கு திமுகவின் முன்னாள் முதலமைச்சரான annadurai மற்றும் முன்னாள் அமைச்சர் kakkan ஆகியோரின் பெயரை வைத்திருக்கிறார்கள். இதை தமிழக பாஜக தலைவர் annamalai கடுமையாக கண்டித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், kovai மாநகராட்சியில் உள்ள கழிப்பறைக்கு முன்னாள் தமிழக முதலமைச்சர் annadurai மற்றும் காமராஜரின் அமைச்சரவையில் பணியாற்றிய நேர்மையான தலைவர் kakkan ஆகியோரின் பெயரை வைத்திருப்பது அந்த எளிமையான தலைவர்களை அவமதிக்கும் செயலாகும். திமுக ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு தரம் தாழ்ந்த செயல் நடந்ததற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி கழிப்பறைக்கு annadurai கக்கனின் பெயரை வைத்தவர்கள் கருணாநிதி மு க ஸ்டாலினின் பெயரை வைப்பார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, அந்த கழிப்பறையிலிருந்து உடனடியாக இந்த இரண்டு தலைவர்களின் பெயரை அழிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தான் வலியுறுத்துவதாக தெரிவித்திருக்கிறார் annamalai.
நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மோடியா ஸ்டாலினா என்ற விஷயத்தை முன்வைத்து தமிழ்நாட்டில் அதிரடி பிரச்சாரம் செய்ய amithsha திட்டமிட்டு வருவது, திமுக கூட்டணியை இன்னும் வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியுடன் மு க ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்துவதால் அதிருப்தி அடைந்த திருமாவளவன் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற தயாராகி வருவது மற்றும் கோவையில் உள்ள ஒரு பொது கழிவறையில் முன்னாள் முதலமைச்சர் annadurai மற்றும் முன்னாள் அமைச்சர் கக்கனின் பெயரை வைத்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள annamalai திமுக அரசின் தரம் தாழ்ந்த செயலை கடுமையாக கண்டித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.